ரெண்டாவது மாடு கூட்ட பாக்குறது.
கார் விட்டாச்சு, காரு
இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை வட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. நல்லா தள்ளி வாங்க, கார் போய்கிட்டே இருக்கட்டும். தற்பொழுது மூன்றாவதாக Arimpalam Chinnarasu Servai K Pudupatti Nandini hollow block Darshan studio. நான்காவதாக அறந்தாங்கி தினேஷ் கார்த்திக் சிங்கம்புணரி KP Shivani கலை வீரையா கோவில் கலை குழு. நல்லா தள்ளி போங்க தம்பி, சத்தம் போடாம முன்னாடி போறது போய்கிட்டே இருங்கயா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை நடைபெறுகிற நடுமாட்டில 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. நல்லா தள்ளி வாங்கப்பா, வீடியோ நல்லா தள்ளி வாங்க. முதமாடு Arimpalam Chinnarasu Servai Nandini hollow block Darshan studio ஒப்பந்தக்காரர் ரங்கசாமி. இரண்டாவதாக வடவையில் RK Servai. தற்பொழுது இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மொட்டையாண்டி அண்ணாதுரை. மூன்றாவதாக வடவையில் RK Servai. நான்காவதாக அறந்தை தினை திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader.
Slow slow
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிற. லேசா குறைஞ்சு போனேன். 17 வண்டி வரும். முதமாடு Arimpalam Chinnarasu Servai K Pudupatti Nandini hollow block Darshan studio அரசு ஒப்பந்தகாரர். இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மொட்டையாண்டி கே அண்ணாதுரை சங்கர் ராஜா. மூன்றாவதாக வட்டவகையில் RK Servai.
ஓடி
கவனமா இருங்க. நான்காவதாக பொய்யாத நல்லூர். கார் கிடக்குப்பா, வாங்க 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 வாங்க, பைக் சைடுல மாடு கவனம். நான்காவதாக Poyyathanallur ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. ஐந்தாவதாக வட்டவைகள் RK Servai. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
ஓடி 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 ஓடி.
இறைச்சி சிதம்பர விடுதி பொய்யப்பட்டி கிராமத்தின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற தைப்பூச திருநாளை முன்னிட்டு மூன்றாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எலுகை பந்தய விழா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti Nandini hollow block Darshan studio Arimpalam ஒப்பந்தகாரர். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோப்லா
ஆ வராண்டி வராண்டி.
அரசு ஒப்பந்தக்காரர் ரெங்கசாமி அரிமளம் சின்னராசு சேர்வை. தற்பொழுது மூன்றாவதாக சிங்கம்புணரி கேபி சிவானி வீரையா கோவில் கலைக்குழு அனந்தை தினேஷ் கார்த்தி.
ஓடி ஓடி அப்படியே ஸ்லோவாக போய் அப்படியே அப்படியே.
போயிடுவா.
ஆ போய்
வீரசாமி அம்பலம் நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அவர்களுடைய
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக ரங்கனக்கோட்டை ஜெமினி பழவேல்குடி நண்பன் கோழி பண்ணை அவர்களுடைய
ஓடி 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 மாடு
சிங்கம்புணரி கேபி சிவானி வீரையா கோவில் கலைக்குழு.
ஸ்லோவாக போய்.
சென்ட்ரல வச்சுக்கங்க நம்ம காரையும் ஓரங்கட்டுறீங்க. எப்பொழுதும் சென்ட்ரல வச்சுக்கிட்டீங்கன்னா பைக் நேரு போடுவாங்க.
ஆ ஸ்லோ ஸ்லோ. அண்ணா மாடு வருதுண்ணே.
நான்காவதாக கே புதுப்பட்டி. இல்ல நம்ம காருக்கு அப்படியே போடுங்க.
ஏய் ஏய்
நம்ம கார் போட்டாங்க தலைவரை. நான் சொன்னா மட்டும் ஓட்டுங்க. நீங்க காரை சென்ட்ரல வைங்க.
போயிரு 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 முன்னாடி போயிரு.
முன்னாடி போற பைக் போகட்டும். அப்படியே நீங்க போய்கிட்டே இருங்க, செல்லமா போய்கிட்டே இருங்க, அவ்வளவுதான்
கருப்பு வரான் கருப்பு வரான் கருப்பு வரான்.
ஆ ஸ்லோ. ஆ
போகட்டும். மீண்டும் முதலாவதாக திருக்கலை கமிட்டி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, மாடு லேசா விட்டுங்க. முதலாவதாக பொய்யாத நல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர். அட போங்கயா, அட பாடு வருது, என்னையா அப்படி பண்றியா? இரண்டாவதாக ருத்ரக்கோட்டை ஜெமினிசன் மணமேல்குடி நண்பன் கோவில் பண்ணை. மூன்றாவதாக சிங்கம்புணரி கே பி சிவானி வீரையா கோவில் கலைக்குழு அருந்தை தினேஷ் கார்த்தி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
தற்பொழுது நான்காவதாக K Pudupatti Nandini ஆர்வபுலாம் தர்சன் ஸ்டுடியோ அரிமளம் சின்னராசு சேர்வை வெங்கசாமி ஒப்பந்தகாரர்.
ஆ ஓகே.
துறை பட்டமுடையார் முதமாடு பொய்யாத நல்லூர் ROA Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை ஜெமினி சில்க். தற்போது வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பர் கோழி பண்ணை மாடு ஓட்டுறாங்க. தமிழ முன்னாடி வாங்க, மாடு ஓட்டுறாங்க, வாங்க முன்னாடி.
ஓடி ஓடி ஓடி. போ போ.
அட வாயா கைமணி எங்கேயா பாக்குற நீ?
போவா.
மாடு வருதியா பின்னாடி.
ஆ மேலே மேலே.
மூன்றாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் சிங்கம்புணரி KP Shivani Veeraiya கோவில் கலை குழு. நான்காவதாக சிங்கம் தற்போது நான்காவதாக புதுப்பட்டி நந்தினி ஆலோபிளாக் தர்சன் ஸ்டுடியோ அரிம்பலம் சின்னராசி சேர்வை அரசு ஒப்பந்தகாரர் ரங்கசாமி.
ஓடி ஓடி.
ஐந்தாவதாக முன்னியாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர். ஆறாவதாக வடவயல் RK Servai.
ஆ இங்கிட்ட இங்கிட்ட வச்சு. ஆ இங்கிட்ட வச்சு.
17 வண்டியில 6 மாடு தனியா, 5 பரிசு இருக்கு. சாரதிகளை நல்லா ஓட்டிக்கிறீங்க. ஒரு பரிசு சேர்த்து வழங்கப்படுகிறது. எரிச்சி பொய்யப்பட்டி சிதம்பர விடுதி கிராமத்தின் சார்பாக. லாரி கிடக்கு ராஜமாணிக்க வலது பக்கம் மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் மண் நண்பன் கோழி பண்ணை மணமேல்குடி ரத்தனக்கோட்டை ஜெமினி சில்க். இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் ROA Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. சாப்பாடு உனக்கு என்ன?
அடே கொல்லகோஸ்தி
மூன்றாவதாக சிங்கம்புணரி KP Shivani Veeraiya கோவில் கலைக்குழு அறந்தை தினேஷ் கார்த்திக். ஆண்டி அண்ணாதுரை சங்கர் ராஜா இணைந்து. ஐந்தாவதாக வடவயல் RK Servai. 17. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக சிங்கம்புணரி KP Shivani Veeraiya கோவில் கலைக்குழு அறந்தை தினேஷ்குடி நண்பன் கோழி பண்ணை அவர்களுடைய மாடு.
ஆ
மூன்றாவதாக சிங்கம்புணரி பஸ் கிடக்குப்பா KP Shivani Veeraiya கோவில் கலைக்குழு அறந்தை தினேஷ் கார்த்தி அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. 5 மாடு தனியா,
ஆ ஓடி ஓடி.
5 பரிசு இருக்கு. பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க, கொடி வரப்போகுது. மீண்டும் முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROA Abdul Kader.
ஆ ஓடி ஓடி.
இரண்டாவதாக ரத்னக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக அனந்தை தினேஷ் கார்த்திக் சிங்கமுனரி KP Shivani Veeraiya கோவில் கலைக்குழு.
நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மொட்டையாண்டி ஆண்டார்.
போயிடவா?
ஆ போயிரு போயிரு.
வேகத்தோட கொடி வரப்போது.
ஓடி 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 ஓடி. ஆ பண்ணு பண்ணு பண்ணு. போயிடுமா? ஓடி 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 ஓடி. ஏ வழி விடு. ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஐந்தாவதாக உணவையில் ஆர்கே சேர்வை. மாடெல்லாம் ஒண்ணு சேருது. பைக் எல்லாம் வந்துருங்க. 5 பரிசு இருக்கு, 5 மாடு வருது. யாரும் இடையில பைக் வந்துடாதீங்க. 17 வண்டி 5 பரிசு இருக்கு. வரிசையா 4 வந்துக்கிறதுக்கு யாரும் மாடு பிடிக்காது.
ஓடி ஓடி.
முதலாவதாக கோட்டை மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாறு சூர்யா மகி.
ஓடி ஓடி போய். ஏய் போடா டேய், வண்டி மேலே ஓட்டுற நீ.
இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் மாசாகாடு பாலா. மூன்றாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக்
ஓடி ஓடி
சிங்கம்புணரி KP Sivani Veeraiya கோவில் கலை குழு.
ஓடி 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 ஓடி
அண்ணே வீடியோ தள்ளி வாங்க, சைடுல மாடு வருது, வீடியோ தள்ளி வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி விக்னேஷ் கருத்த அண்ணன்.
ஓடி ஓடி
நான்காவதாக ஒட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த்.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக வடவயல் RK Servai. ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையோர் பேரன் குமார் kutty prabha. பைக் வாங்க பாப்பா, அப்பா மாடு பக்கத்துல பைக் வாங்க முன்னாடி. வீடியோ போய் அணைக்காது, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, நீங்க எல்லாம் இப்படி வாங்க. மீண்டும் முதலாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. மூன்றாவதாக தற்பொழுது அறந்தை தினேஷ் கார்த்தியா பட்டமுடையான் முத்து கருப்பரா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மாடு சைடுல கவனம் மொட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர்.
ஓடி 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 ஓடி
நான்காவதாக சிங்க முன்னறி. வாங்கயா பைக்கு முன்னாடி மாடு ஓட்டுறா வாங்கப்பா. கார் போட்டு லேசா நல்லா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, மதுரை பின்னாடி வண்டி. ஐந்தாவதாக வடவயல் RK Servai. 5 பரிசுக்கு 5 மாடு வருது.
வழியில் போய்
மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை மேடு கவனம் ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை.
அது வந்து அப்படியே போய்.
வேகத்தட வேகத்தட மாடு ஓட்டுறா வாங்க. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader. தயவு செய்து பைக் கூட நல்லா அந்த அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி பாருங்க சார். பைக்க பைக் போப்பா, அட முன்னாடி போப்பா. அட கடவுளை என்னையா பண்ண போறீங்க அந்த பந்தயத்தை? ஏன் அப்படி பண்றீங்க? போங்கய்யா முன்னாடி. அண்ணே சார் நீங்க இதை விட்டீங்கன்னா சரியா வராது. தள்ளி கொண்டாங்க, முன்னாடி விடுங்க, எல்லாரையும் முன்னாடி விடுங்க. மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக Poyyathanallur ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam. மூன்றாவதாக முட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர். நான்காவதாக அறந்தை தினேஷ் கார்த்தி.
Singampunari KP Sivani Veeraiya கோவில் கலைக்குழு போய்கிட்டே இருக்கட்டுக்காரு. ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam.
ஓடி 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 ஓடி
மாடு ஓட்டுறாங்க. வீடியோ வீடியோ கவனமா இருங்க. மாடு ஓட்டுறாங்க. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. தம்பி நீ எல்லாம் திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு வீடியோ காரனை தள்ளிட்டு போக போற நீ எல்லாம். அப்புறம் நம்ம போய் போய் அவர் இதுக்குள்ள போய் இடிச்சுக்கிட்டு கிடக்குற. மீண்டும் முதலாவதாக Poyyathanallur ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam car போட்டு.
என்ன விட்டுருமா?
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை ஜெமினி சில்க் கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. நல்லா தள்ளி எடுத்துக்கங்கப்பா.
அஞ்சாம் காடி,
மாடு குறையுங்களா, தள்ளி எடுங்க. தரணி ஸ்டூடியோ நல்லா தள்ளி எடுங்க. 100 மீட்டர் தள்ளி வச்சு எடுங்க. நல்லா இருக்கு. மாடு குறையுங்களா, கார் போட்டு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை.
அஞ்சாம் காடி
மூன்றாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் முட்டையாண்டி அண்ணாதுரை. நான்காவதாக சிங்கமுன்னரி KP Sivani Veeraiya கோவில். ஐந்தாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை. 5 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader.
ஓடி ஓடி அம்மா.
அதேண்ணா அதேண்ணா மதினே மதினே
மரக்காவலை அருண் விக்ரம். நான்காவதாக சிங்கமுன்னரி KP Sivani Veeraiya கோவில் கலை குழு அறந்தை தினேஷ் கார்த்தி. கார் போட்டுப்பா. கார் போய்கிட்டே இருக்கட்டும். பைக் பூரா வாங்க, பைக் பூரா வாங்க.
நாலஞ்சு வாரட்டும்.
ஐந்தாவதாக வடவையில் RK Servai.
ஆ ஓடி ஓடி போய்
5 மாடு தான் வரும்.
ஓடி ஓடி ஓடி
5 மாட்டு கடையில எந்த பைக் விட்டுறாது. 5 பரிசு இருக்கு.
ஓடி முன்னாடி முன்னாடி முன்னாடி
இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. தற்போது மூன்றாவதாக மொட்டையாண்டி கே அண்ணாதுரை பட்டமுட்டையான் முத்து கருப்பர் சங்கர் ராஜா.
நான் போயிடவா?
மாடு பிரிப்பாங்க. தலைவரை ராஜா தமிழ் பிரிக்கிறது கவனமா இருக்கணும். மாடு தரப்பு பிரிப்பாங்க. 3 மாடு தனியா வரும். திருக்கலை காடா மொட்டையாண்டியா ரத்தனக்கோட்டையா ராஜமாணிக்கமா மரக்காவலஜே அருணா நாட்டாணி சூர்யாவா.
ஓடி
நான்காவதாக சிங்கமுன்னரி அறந்தை. ஐந்தாவதாக வட்டவயல். மீண்டும் முதலாவதாக Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader. Car போட்டுப்பா, கார் போட்டுப்பா, மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர். மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை ஜெமினி சில்க்ஸ் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை.
நான்காவதாக சிங்கமுன்னரி KP Shivani Veeraiya கோவில் கலை குழு அருந்தை தினேஷ் கார்த்தி. ஐந்தாவதாக வடவயல் RK Servai. 3 மாடு தனியா வந்துருச்சு. மீண்டும் முதலாவதாக திருக்கலை காடு. அப்பா வீடியோ தள்ளி வாங்கயா, மாடு குறைய குறைய கையை காட்டுறாரு. தள்ளி தான் வாங்கல, 100 மீட்டர் தள்ளியே எடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader Pirkalaikadu SPR Periyasamy Ambalam. இரண்டாவதாக தற்பொழுது நான்காவதாக சிங்கமுன்னரியா வடவயலா? மீண்டும் நான்காவது. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர். மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. முதமாடு திருக்கலை காடு SPR Periyasamy Ambalam Poyyathanallur ROS Abdul Kader அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை ஜெமினி சில்க் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை. பைக் வாங்க முன்னாடி. வெளியாள் வராங்க, வெளியாள் வந்து பரிசளிக்க மாட்டேன். சூர்யா வேற நிக்க சொல்லு, நிக்க சொல்லு. கார் போட்டு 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 தள்ளிக்க, கார் போட்டு தள்ளிக்க. வீடியோ தள்ளி தான் வாங்கலப்பா, உங்களுக்கு எடுக்கிறதுனா விட்டுருங்க தயவு செய்து. மாட்டு ஓரம் போகல, மாட்டை அமுக்கிறேன், ராஜமணி மாட்டை அமுக்கிறேன், மாட்டை அமுக்கிறேன். கார் ஓரம் கட்டுங்க.
இந்த பார்வையாளர் தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா.